சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதான ஞானசேகரன் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி எம் ராஜலட்சுமி தீர்ப்பளித்துள்ளார். தண்டனை விவரம் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார். இந்த வழக்கில் ஞானசேகரன் மீது பதினொன்று பிரிவுகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. அத்தனை குற்றச்சாட்டுகளும் நிரூபணமானதாக அறிவித்த நீதிபதி ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கியுள்ளார். இந்த வழக்கில் ஐந்து மாதங்களில் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தண்டனை விவரம் குறித்து ஞானசேகரனிடம் நீதிபதி கேட்டபோதும் தனக்கு வயதான தாய் இருப்பதாகவும் தனது தொழிலுக்கு நஷ்டம் ஏற்படும் என்பதாலும் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என குற்றவாளி ஞானசேகரன் நீதிபதியிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அரசு தரப்பில் ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் தந்த வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை வழங்கப்பட்டதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் குற்றவாளிக்கு விரைந்து தண்டனை வழங்கப்பட்டது என்று பதிவிட்டிருந்தார். இதற்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசையும் முதல்வரையும் விமர்சித்திருந்தார். இந்நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை, கோடநாடு கொலை, கொள்ளை போன்ற அதிமுக ஆட்சியில் நடந்த குற்றங்களின் விசாரணையை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி எப்படி கையாண்டது என்பது உலகத்திற்கே தெரியும் என அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்ட ரீதியான நடைமுறையோ விசாரணை நடைமுறையோ தெரியாத எடப்பாடி பழனிசாமி தாம் ஒரு அரைவேக்காடு என்பதை அவரே அம்பலப்படுத்திக் கொள்கிறார். உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டது உண்மைதான். அந்த எஸ் ஐ டி தமிழ்நாடு காவல்துறைக்கோ திமுக அரசுக்கோ தொடர்பு இல்லாததா? அந்த எஸ் ஐ டி வேறு மாநில அதிகாரிகளோ ஒன்றிய அரசின் அதிகாரிகளோ இல்லை. அவர்கள் தமிழ்நாடு அரசின் காவல்துறை தானே. அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் எஸ் ஐ டி குழு சிறப்பாக செயல்பட்டது என்றால் திமுக ஆட்சியில் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது என்றுதான் பொருள். அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனை உடனடியாக கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்தது திமுக அரசின் காவல்துறை. அவர் ஜாமீன் பெறாத வகையில் நீதிமன்றத்தில் வாதாடியது திமுக அரசின் வழக்கறிஞர்கள். வழக்கை உடனடியாக விசாரிக்க நீதிமன்றம் நியமித்த எஸ் ஐ டி குழு பெண் அதிகாரிகள் மூவரும் அவர்களுக்கு துணையாக இருந்த விசாரணை குழுவும் திமுக அரசின் காவல்துறையின் கீழ் பணியாற்றும் அதிகாரிகள். இப்படி திமுக அரசின் கீழ் செயல்படும் காவல்துறையால் தான் ஐந்தே மாதத்தில் விசாரணை முடிக்கப்பட்டு நீதிமன்றம் ஞானசேகரனை குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளது என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி ஏன் எரிகிறது? உடல் முழுவதும் இவ்வளவு எரிவது நல்லதல்ல.
மருத்துவரை அணுகுவது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிமுகவினர். விசாரணை நடத்தி முக்கிய குற்றவாளிகளை கைது செய்தது சிபிஐ. தீர்ப்பு வழங்கியது சிபிஐ நீதிமன்றம். சாட்சிகள் பிறர் சாட்சியமாக மாறாமல் காத்தது திமுக அரசின் காவல்துறை என்ற போதிலும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு தாம் தான் காரணம். வாய்க்கூசாமல் எடப்பாடி பழனிசாமி கூறியதை பார்த்து சந்தை சிரித்தது என்பதுதானே உண்மை. அண்ணா பல்கலை வழக்கில் நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் விசாரணை நடந்தது என்பதற்காக நீதிமன்றம்தான் பாராட்டுக்குரியது. எடப்பாடி பழனிசாமி சொல்வதும் விசாரித்து ஆதாரங்களை சமர்ப்பித்த காவல்துறையினருக்கும் குற்றத்தை நிரூபிக்க வாதாடிய வழக்கறிஞர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாராட்டுக்குரியவர்கள் இல்லை என சொல்வதும் அவரின் அறியாமையை காட்டுகிறது. அரசியல் குறுக்கீடு இன்றி நடக்க வேண்டிய எஸ் ஐ டி விசாரணையை நீங்கள் இன்ஃபுளுன்ஸ் செய்தீர்கள் என்று வாக்குமூலம் அளிக்கிறீர்களா என்று முதலமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்பும் எடப்பாடி பழனிசாமி அதற்கான ஆதாரத்தை எஸ் ஐ டி நியமித்த நீதிமன்றத்திடம் ஓரிரு நாட்களுக்குள் கொடுத்துவிட்டு சொல்லும் செயலும் ஒன்றே, மானமுள்ளவர் பழனிசாமி என்று நிரூபிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு மானங்கெட்ட பிறவி பழனிசாமி என ஊடகங்கள் முன்பு ஒப்புக்கொள்ள வேண்டும். அதை செய்வீரா? அதிமுக ஆட்சி அமைந்தால் அந்த சார்கள் யார் என்பதை கண்டுபிடிப்போம் என எந்த அடிப்படை அறிவோ வெட்கமோ இல்லாமல் சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை, கோடநாடு கொலை, கொள்ளை போன்ற அதிமுக ஆட்சியில் நடந்த குற்றங்களின் விசாரணையை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி எப்படி கையாண்டது என்பது உலகத்திற்கே தெரியும். அண்ணா பல்கலை வழக்கை விசாரித்த எஸ் ஐ டி குழு நீதிமன்றத்தின் முழு மேற்பார்வையில் செயல்பட்டது. அது கூட திமுக அரசின் காவல்துறைக்கு உட்பட்டது என்றாலும் விசாரணை நீதிமன்றமும் மேற்பார்வை பார்த்த சென்னை உயர்நீதிமன்றமும் திமுக ஆட்சிக்கு உட்பட்டவை இல்லையே. அந்த சார் யார் என்பதற்கு ஆதாரம் இருந்தால் நேரடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து சந்தேகத்தை இப்போதே உறுதி செய்யலாமே. எந்த ஆதாரமும் கையில் இல்லாமல் கடந்த ஐந்து மாதமாக புலம்பியது போதும். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு தண்டனை வாங்கி தரும் வேலையை திமுக அரசு சிறப்பாக செய்துவிட்டது. நீங்கள் புலம்பாமல் அமைதியாக தூங்குங்கள். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிமுக பிரமுகர்களுக்கு தொடர்பு இருந்ததை திமுக பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக அம்பலப்படுத்தியதால் காழ்ப்புணர்ச்சியாக அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் திமுக பிரமுகர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி யார் அந்த சார் என சமூக வலைதளங்கள் மூலம் அரசியல் செய்த எடப்பாடி பழனிசாமி அதற்கான ஆதாரங்களை விசாரணை நீதிமன்றத்தில் கொடுத்து நிரூபித்திருக்க வேண்டாமா? ஏன் ஆதாரங்களை இதுவரை தரவில்லை? அவதூறுக்கு ஆதாரம் இருந்தால் தானே தர முடியும் என அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.